வரக்கூடிய பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பங்குனி ஒன்றாம் தேதி பஞ்சமி நாள் வருது. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அடித்தட்டத்தில் இருக்கிறவங்கல இருந்து மேல் தட்டத்து வரைக்கும் எல்லாருக்குமே பிரச்சனைகள் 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 இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். கஷ்டம். அந்த பிரச்சனைகளுக்கு மறு பேர் என்ன சொல்லுவோம்? கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, இதே தான் சொல்லுவோம். ஆனால் நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நம்ம விட்டு விலகணும்னு நினைக்கிறதுனாலதான் அது பிரச்சனையா தெரியுது, கஷ்டமா தெரியுது. நம்ம அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நம்ம உள்ளுக்குள்ள வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருந்தோம்னா நமக்கு அது பிரச்சனையாகவே தெரியாது. எப்படிமான்னு கேக்குறீங்களா? இப்போ நமக்கு ஒரு நன்மை நடக்குது, நம்மளுக்கு ஒரு நன்மை நடக்குது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம கூடயே வந்து பக்கத்திலேயே வந்து இறைவன் இருக்கிற மாதிரி என்ன செய்வோம்? நன்மை கிடைச்ச உடனே, அம்மா என் கூடயே இருந்திருக்க, எனக்கு இந்த நன்மை கொடுத்த, அம்மா என் கூடயே இருந்திருக்க, என் பிரச்சனை மாறுச்சு, இப்படி எல்லாம் நம்ம சொல்லிக்குவோம். அப்படித்தானே? ஒரு நல்லது நடந்தா என்ன சொல்லுவோம்? மகிழ்ச்சியில என்ன சொல்லுவோம்? அம்மா நன்றிமா. அப்ப அம்மா என்ன செய்வோம்? நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்ந்து மனதார நன்றி சொல்லுவோம். ஆமா தானே? ஆனால் அதே போல பிரச்சனை வந்தா என்ன செய்வோம்? அம்மா கூட தானே இருப்பாங்க அப்பவும். அப்போ நம்ம பிரச்சனைகள் அவங்களுக்கு தெரியும் தானே? என்ன காரணம்? கர்மா. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கர்மா சார்ந்தது, அது நமக்கானது, நாம் தான் அதை கடந்து போகணும் என்று நம்ம என்னைக்கு அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நமக்கானதுன்னு வாங்கிக்கிறோமோ, ஏற்றுக்கொள்கிறோமோ, அன்றைக்கு அது பிரச்சனையாகவோ கஷ்டங்களாகவோ தெரியாது. அது இறைவன் சார்ந்ததாகத்தான் தெரியும். அப்போ தெய்வத்திடம் ஒப்படைப்பு இருக்கும். நன்மைக்கு ஒப்படைப்பு இருக்கு. நன்மைக்கு பக்கத்திலேயே தெய்வம் இருக்கிற மாதிரி உணர்றோம். ஆனா கஷ்டம் வரும்போது தெய்வத்தை ரொம்ப தூரத்துல வச்சு பாக்குறோம். தெய்வத்தோட அனுகிரகமே இல்லையோ அப்படின்னு நினைச்சு யோசிக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. நன்மை வரும்போது எப்படி தெய்வத்துக்கு நன்றி சொல்றோமோ, தீமை வரும்போதும் ஏதோ ஒரு கர்மா, எனக்கு இந்த கஷ்டம் அம்மா கொடுக்குறாங்க, இதுல இருந்து என்னை மீட்டு குடுமான்னு நம்ம கேட்கறது அவங்களுக்கு கேட்கும். அவங்க நம்ம பக்கத்திலேயே தான் இருக்காங்க, நம்மளுடைய செயல்ல இருக்காங்க, நம்மளுடைய எண்ணங்கள்ல இருக்காங்க. அப்புறம் என்ன? அப்போ நம்ம அதை வாங்கிக்கிற மறுக்கிறப்போ நம்மளுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மிக பெரிதாக தெரியுது. நம்ம அதை ஏற்றுக்கொள்ளும் போது மிக மிக சுலபமாக தெரியும் பிரச்சனைகள். ஆக எப்படி நன்மைகளை நமக்கானதாக ஏற்றுக்கிட்டு தெய்வத்துக்கு நன்றி சொல்றோமோ, அதே போல பிரச்சனைகளும் நமக்கானது, நம்மளுடைய கர்மா சார்ந்தது அப்படின்னு ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக தெரியாது. அப்படி வரக்கூடிய கர்மா சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியதுதான் ஒவ்வொரு ஊரிலும் எத்தனையோ தெய்வங்கள் இங்கு பிரதிஷ்டையாகி மக்களுடைய நலனுக்காகவே, மக்களுக்கு அருள் கொடுக்கவே, துன்பங்களை குறைத்து கொடுக்கவே, துன்பங்களை மாற்றி கொடுக்கவே அவதாரம் எடுத்திருக்காங்க. அற்புதமான நாட்களை கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு நாள் தான் இந்த தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி நாட்கள். வாராகியினுடைய அற்புதங்களை நான் சொல்றதுக்கு இந்த ஜென்மம் மட்டும் போராது. ஏழு ஏழு ஜென்மங்கள் இருந்தாலும் நான் அவளுடைய புகழை பாடிக்கிட்டே தான் இருப்பேன். அவ்வளவு இருக்கு. அப்படிப்பட்ட அற்புத ஒரு படைப்பு, அற்புத அவதாரம் இன்றைக்கு நம்ம கூடவே தாயாக, தெய்வமாக, உறவாக, குழந்தையாக, இப்படி நமக்கான எல்லாமுமாக நம்ம கூடவே இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகியினுடைய அற்புத பலன்களை பெறுவதற்கு வேண்டுதல் கடிதம் எழுதும் நாள் நாளையும் நாளை மறுநாளும், அதாவது பனிரெண்டாம் தேதியும் பதிமூன்றாம் தேதியும் நீங்கள் எழுத வேண்டிய வேண்டுதல் கடிதம் எழுதுங்க. பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்கு உங்களுடைய வேண்டுதல் கடிதத்தை படிப்பதற்கு அம்மா நேரலையில கண்டிப்பா வந்து சந்திக்கிறேன். அதே போல எப்படி எழுதுறது, புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்காக சொல்றேன், எப்படி எழுதுறது வேண்டுதல் கடிதம். அதாவது உங்களுடைய குறைகளை மிக மிக எளிமையாக ஒரு பேப்பர்லையோ இல்லை டைப் பண்ணும்போதோ மிக எளிமையாக எழுதி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் எழுதிட்டு காணிக்கை. இந்த காணிக்கை செலுத்தும் போதுதான் சில பேரினுடைய கேள்விக்காக சொல்றேன், பதினோரு ரூபாய் அப்படிங்கிறது காணிக்கை. இந்த பதினோரு ரூபாய் காணிக்கையோடு அம்மாவிற்கு பூஜைக்கோ இல்லை அன்னதானத்திற்கோ எதற்கு நீங்க அனுப்பினாலும் சிறப்பான முறையில இங்க நடைபெறும். கேள்வி கேட்டவர்களுக்காக இந்த விளக்கம். நீங்க காணிக்கை செலுத்த வேண்டிய mobile number, WhatsApp number, GPay number ரெண்டுமே ஒன்று தான். அந்த நம்பர் வந்து இந்த வீடியோக்கு கீழே நான் தெரியப்படுத்துகிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். அந்த நம்பரில் உங்களுக்கு முக்கியமான ஏதாவது சந்தேகங்கள்னா நீங்கள் கால் பண்ணுங்க. மற்றபடி வாட்ஸ்அப்பில் சேட் மட்டும் பண்ணுங்க. காணிக்கை உங்களுடைய கடிதம் வரவேற்கப்படுது. இன்றைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.